Kaadhal Sambangi epilogue பின்கதை to season two, August two thousand twenty two to June two thousand twenty three. August two thousand twenty two. ஐம்பது வயசாச்சு எனக்கு, நீ ஃபார்ட்டி நைன். நாம் மும்பையில் செட்டில் ஆகி ஆல்மோஸ்ட் இருபது வருஷம் ஆச்சுல்ல. டைம் எவ்வளோ வேகமாக ஓடிருச்சு பாரேன் என்றபடி மாதினியை பார்த்த சுந்தர், நம்ம காலேஜை பார்க்கணும் போல இருக்கு, போகலாமா என்று கேட்க மாதினியும் உடனே சரி என்றாள். ஆகஸ்ட் மாதம் மதுரைக்கு சென்று பசுமலை தாஜ் ஹோட்டலில் தங்கினார்கள். மறுநாள் மதுரை சௌராஷ்டிரா கல்லூரிக்கு சென்று canteen, library, P G block, admin block என்று சுற்றினார்கள். தாங்கள் படித்த வகுப்பறையில் அதே பெஞ்சில் சிறிது நேரம் அமர்ந்து கொண்டார்கள் புன்னகையுடன். எல்லா இடத்திலும் போட்டோ எடுத்துக்கொண்டார்கள். மேத்ஸ் டிபார்ட்மெண்ட் சென்று ப்ரொஃபஸர்களிடம் பேசினார்கள். பிறகு பிரின்சிபலை சந்தித்து, சார், நம்ம காலேஜுக்கு ஏதாவது பண்ணணும் போல இருக்கு, டொனேஷன் தரலாமா என்று கேட்டார்கள். மாலையில் எஸ் எஸ் காலனி, காமாட்சி அம்மன் கோவில், பிள்ளையார் கோவில், சத்சங்கம் தெரு, மாதினியின் வீடு, சுந்தரின் வீடு என்று சுற்றினார்கள். போட்டோ எடுத்துக்கொண்டார்கள். எல்லாமே நேத்து நடந்த மாதிரி இருக்கு, எதுவுமே மறக்கலையில. எமோஷனலாகி பழைய நினைவுகளில் மூழ்கினார்கள். காலேஜிலிருந்து கிளம்பும் பொழுது, எனக்கு மறுபடியும் இந்த காலேஜ் டைம் லைஃபை ஃபுல்லாக அணு அணுவாக அனுபவிக்கணும் போல ஆசையாக இருக்கு சுந்தர், ஜாலியாக இருக்கும்ல என்றாள் ஏக்கமாக. அன்று இரவு ஹோட்டலில் படுத்து கொண்டிருந்த சுந்தர் மாதினியிடம், நம்ம லவ் ஸ்டோரியை கதையாக எழுத போகிறேன், அப்படியே ஆக்சுவலாக ரியல் லைஃப்பில் நடந்ததே, சீன்ஸ், சுச்சுவேஷன்ஸ், டயலாக், கேரக்டர்ஸ் எல்லாம் அப்படியே உண்மையா என்றான் சீரியஸாக. தாராளமாக எழுது என்றாள் புன்னகையுடன். அதான் நம்ம ரெண்டு பேரோட லெட்டர்ஸ், கவிதைஸ், கிரீட்டிங் கார்ட்ஸ்னு ஒன்று விடாமல் எல்லாத்தையும் அழகாக பத்திரமா ஃபைல் பண்ணி வச்சிருக்கியே, அது எல்லாம் ஒரு தடவை படித்தா பழசெல்லாம் அப்படியே ஞாபகம் வந்துடும்ல, கண்ணில் ஓடும்ல என்றாள். கதைக்கு காதல் சம்பங்கி என்று பெயரிட்டார்கள். சுந்தர் எழுதத் தொடங்கினான்.
October two thousand twenty two, Mumbai வீட்டில் மாதினி கிச்சனில் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தாள். பட்டுப்புடவை அணிந்து தலை நிறைய மல்லிகை பூ வைத்திருந்தாள். என்ன பண்ற மாதினி கேட்டுக்கொண்டே சுந்தர் அங்கு வர, கொலுக்கு என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டிருக்கேன், சுண்டல் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுது, அதான் இன்னும் கொஞ்சம் கூட பண்ணிட்டு இருக்கேன். ப்ளீஸ் இந்த தேங்காயை துருவி கூட, இன்னைக்குன்னு பார்த்து ரெண்டு வேலைக்காரியும் வரல என்றாள். நான் தேங்காய் துருவுறதற்கும் வெங்காயத்தோல் உரிக்கிறதுக்கும் வரல என்று கூறிக்கொண்டே அருகில் வந்தவன், உன் பூவை மோந்து பார்க்க தான் வந்தேன் காமி என்றபடியே பூவை முகர்ந்தான். பிறகு, உன் இடுப்பை கிள்ளி கொஞ்சம் சில்மிஷம் பண்ணிக்கவா? சிரித்துக்கொண்டே அவள் இடுப்பை கிள்ளினான். டிஸ்டர்ப் பண்ணாத சுந்தர், ஆயிரம் வேலை கிடைக்கு என்று கூறிக்கொண்டே அவனை நோக்கி சரக்கென்று திரும்பியவள், மறுபடி கிட்டக்க வந்து சேட்டை பண்ணின இந்த கரண்டியாலே சூட்டை காய்ச்சி இழுத்துடுவேன். கரண்டியை ஆட்டி காண்பித்தாள் சிரித்துக்கொண்டே. ஆசையா கொஞ்சம் வந்தா இப்படி தள்ளி விடுறியே என்றபடி முகத்தை குழந்தை போல் பாவமாய் வைத்து கொண்டவன், சரி கொஞ்சம் தள்ளி நின்று நீ சமைக்கிற அழகை பார்த்து ரசிக்கிறேனே என்றான். நீ பார்த்து கிழிச்சது போரும், முதல்ல இங்கிருந்து போ என்றாள் பரபரவென்று தேங்காயை துருவிக்கொண்டே. நைன்டீன் நைன்டி த்ரீல காலேஜ் படிக்கும்போது உங்கள் வீட்டு கொலுவுக்கு வந்தேன், ஞாபகம் இருக்கா? அப்போ கூட உங்கள் அம்மா உருன்னு இருந்தாங்களே, அதை தான் ஒரு எபிசோடில் எழுதிட்டு இருக்கேன் என்றான் புன்னகையுடன். நீயும் சந்திரவும் தானே? பாயாசம் கொடுத்ததுக்கு சுண்டல் தான் வேணும்னு ரெண்டு பேரும் அடம் பிடிச்சிங்களே, நல்லா ஞாபகம் இருக்கு என்று புன்னகைத்தவள் வதக்கி கொண்டிருந்த கரண்டியில் நாலைந்து சுண்டலை அவன் முன் நீட்டினாள். இந்தா, இதை டேஸ்ட் பண்ணி பாரேன். அவன் நல்லா இருக்கு என்பதாய் தலையாட்ட, சரி நீ போய் கதை எழுதுறத சமத்தா கண்டினியூ பண்ணு, என் ஃப்ரெண்ட்ஸ் வர நேரம் ஆச்சு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத என்றபடி தன் வேலையில் மும்முரமானான். Third December two thousand twenty two, Mumbai வீட்டில் தன் தந்தை மிகவும் சிரமப்பட்டு மூச்சு விடுவதை கவலையோடு பார்த்து கொண்டிருந்தான். வீட்டுக்கு வந்து சோதனை செய்த டாக்டர் கிளம்பும் முன் சுந்தரின் தோளை ஆதரவாக தட்டிவிட்டு சென்றார். அப்பா, சிகரெட் புகைக்கிறியா? சுந்தர் கேட்க கண் திறக்க முடியாமல் அவர் ஆமாம் என்பதாய் மெதுவாக தலையாட்டினார். அவரை அப்படியே தூக்கி நாற்காலியில் அமர வைத்து சிகரெட்டை பற்ற வைத்து அப்பாவின் வாயில் வைத்தான். மூன்று நான்கு முறை புகைத்தவர் முகத்தில் நிம்மதி பரவ போதும் என்பதாய் மெதுவாக தலையை மட்டும் அசைத்தார். இரவு பதினொரு மணி வரை கண் திறக்காமல் திணறலாய் மூச்சு விட்டுக் கொண்டிருந்தார். கவலையோடு அப்பாவை பார்த்து கொண்டிருந்த மாதினி சுந்தரிடம் திரும்பி, ஏங்கண்ணா அப்பாக்கு கங்காஜலம் கொடுத்துடலாமா என்றாள். அவர் வாயில் இரண்டு சொட்டு விட்டவன், அப்பா அப்பா என்று கூப்பிட ரியாக்ஷன் எதுவும் இல்லை அவரிடமிருந்து. சில நொடிகள் அவரையே பார்த்து கொண்டிருந்தவன், இதுவரைக்கும் நான் உன்கிட்ட ஓப்பனாக thanks சொன்னதில்லைப்பா, இப்போ சொல்கிறேன். எங்கள் லவ் அஃபேர் போது நான் உன்னைத்தான் மலை போல நம்பிண்டு இருந்தேன். அப்பப்போ ரெண்டு மூணு வாரத்துக்கு மேலே நாம் ரெண்டு பேரும் இதை பற்றி பேசிக்கலைனாலும் எனக்கு தெரியும்பா நீ ஹெல்ப் பண்ணுவேன்னு. அதே மாதிரி நீ சப்போர்ட்டிவாக இருந்து ஹெல்ப் பண்ணிட்டப்பா, ரொம்ப thanks என்றான் குரல் கம்ம. ஏதோ நினைத்தவன், அப்பா நான் எங்களோட லவ் ஸ்டோரியை காதல் சம்பங்கிங்கிற பெயரில் கதையாக எழுதுறேன் என்றான். மாதனி அவனை கடிந்து கொண்டாள். இதெல்லாம் அப்பாட்ட சொல்கிற நேரமா? அதை கண்டு கொள்ளாமல் சுந்தர், சீசன் ஒன் தேர்ட் எபிசோடில் உனக்கு ஒரு ரோல் இருக்கு, உனக்கு ஞாபகம் இருக்கா? நைன்டீன் நைன்டி டூவில் ஒரு நாள் மாடிப்படியில் உட்கார்ந்து நீ சிகரெட் பிடிச்சுட்டு இருக்கும்போது நான் ஃபஸ்ட் டைம் சொன்னேன்ல உன்கிட்ட எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு. ஆனால் அப்போது உன்கிட்ட அந்த பொண்ணோட பெயரை சொல்லலைல்ல, இப்போ சொல்கிறேன்ப்பா, மாதனி தான் அந்த பொண்ணு, என் பக்கத்தில் நிற்கிறா பாரு என்றான் கண்களில் கண்ணீரோடு. அப்பொழுது அப்பாவின் உதடு சிரிப்பது போல் மெலிதாக விரிய சில நொடிகளில் கண் திறந்தார். சுந்தரையும் மாதினியையும் ஆழமாக பார்த்து, எனக்கெல்லாம் தெரியும்டா என்பது போல் நன்றாக உதடு விரிய புன்னகைத்தார். தலை அசைத்தார். சில நொடிகளுக்கு பிறகு சோர்ந்து கண்களை மூடிக்கொண்டார். அதுதான் அவர் கடைசி முறையாக கண் திறந்து பார்த்தது. அதுதான் அவரின் கடைசி சிரிப்பாக இருந்தது. மறுநாள் அதிகாலையில் படுக்கையிலேயே அவர் உயிர் பிரிந்தது. கடைசி நிமிஷத்துல கூட நம்மளை வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் போனா பாரு உங்க அப்பா. Great soul. Mathini தேம்பி தேம்பி அழுதாள்.
ஆறு மாதங்கள் கழிந்தன. June two thousand twenty three. Sundar, இன்னும் மூணு வாரத்தில் நம்மளோட twenty fifth wedding anniversary, silver jubilee. ஆச்சரியமாக இருக்குல்ல என்றாள். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கல்யாண வாழ்க்கை, அதுக்கு முன்னால் ஆறு வருஷம் காதல் வாழ்க்கை, ஸோ டோட்டலாக முப்பத்தி ஒரு வருஷம். அப்பா என்றான் ஆச்சரியமும் சந்தோஷமும் கலந்த குரலில். நாம் அதை கொண்டாடுவதற்கு பிரான்ஸ் போயிட்டு அங்கிருந்து சுவிட்சர்லாந்து போலாமா நம்ம பசங்களோட? மாதினி கேட்க சுந்தர் உடனே சரி என்றான். பிளான் செய்ய தொடங்கினார்கள். Nineteenth June two thousand twenty three wedding anniversary. நம்ம எவ்வளவோ ட்ராவல் பண்ணியிருந்தாலும் இந்த ட்ரிப் நம்மளுக்கு ரொம்ப ஸ்பெஷல் தானே என்றாள் மாதினி. சுந்தரும் மாதினியும் சுவிட்சர்லாந்து ஜியூரிக் நகரில் ஹோட்டல் ரூமில் படுத்து கொண்டிருந்தார்கள். இரவு மணி ஒன்பதரை. இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல எவ்வளோ விஷயம் நடந்துருச்சு. நம்மளுக்கு நடுவுலையும் நம்மளை சுற்றியும் நம்ம பசங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பெரியவங்களா ஆயிட்டாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆல்மோஸ்ட் ஒரு லைஃப் டைம் இது என்று பெருமூச்சாக விட்டவன், ஆனா நாம மாறவே இல்லைல்ல என்றான் கேள்வியாய். நான் மாறல, ஆனா நீ தான் அப்பப்ப மாறிடுவ என்றவள், சின்ன சின்னதா நமக்குள்ள அப்பப்ப சண்டை வந்திருக்குல்ல, சமயத்துல சின்ன விஷயத்துக்கு கூட நீ கத்துவ புரிஞ்சுக்காம உனக்கு திடீர் திடீர்னு பைத்தியம் பிடிச்சிடும், கோவமா உருன்னு இருப்ப, ரெண்டு மூணு நாள் பேச மாட்ட, ரொம்ப கெட்டவன்டா நீ என்றாள். ஆமா, நீ பெரிய உத்தம புத்திரி, நீ தான் சின்ன விஷயத்துக்கெல்லாம் மூஞ்சியை தூக்கி வச்சுப்ப பைத்தியக்காரி மாதிரி என்றான் பதிலுக்கு. என்று அவள் உதட்டை சுழித்து அழகு காட்டுவதை பார்த்தவனுக்கு சிரிப்பு வந்தது. ஆனா பாரு, என் கூட சண்டை போட்டுட்டு உன் மனசு கஷ்டப்படும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன், சாரிடா சாரிடான்னு உன் மனசு தவிக்கும். என் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி மன்னிப்பு கேட்கணும்னு உன் உள்ளம் துடிக்கும் <laughs> என்றான் சிரித்துக்கொண்டே. அப்படியா, அச்சுச்சோ, அப்புறம் என்றாள் நக்கலாய். ஆனா உன் ஈகோ தடுக்கும் மன்னிப்பு கேட்கறதுக்கு, அதனால நீ என்ன பண்ணுவ தெரியுமா என்று யோசித்தவன், நான் கேட்காமலேயே செகண்ட் டோஸ் காஃபி ஃப்ரெஷ்ஷாக புது டிகாஷனில் போட்டதுன்னு என் டேபிளில் வச்சுட்டு போவ.
எனக்கு பிடிச்ச வெண்பொங்கல் சாம்பார் பண்ணுவ. தேவையே இல்லாத இன்ஃபர்மேஷனா இன்னைக்கு உருளைக்கிழங்கு குண்டுக்கறி பண்ணி லஞ்ச் பாக்ஸில் வச்சிருக்கேன்னு சொல்லுவ. அக்கேஷனே இல்லாமல் பட்டுப்புடவை கட்டி தலையில் நிறைய பூ வச்சுண்டு குறுக்கும் நெடுக்குமா நடப்ப என் கண்ணில் படுற மாதிரி. எனக்கு எட்டலை மேலேருந்து எடுத்துக்கொடேன்னு, ரொம்ப ஹெவியாக இருக்கு நீயும் தூக்கி ஹெல்ப் பண்ணேன்னு ஏதாவது காரணத்தை சொல்லி என்கிட்ட வந்து ஒட்டிக்க ட்ரை பண்ணுவ. இந்த மாதிரி இன்னும் நிறைய பண்ணுவ என்றான் சிரித்துக்கொண்டே. உன் தலை மண்டை. மாதினி வாய் விட்டு சிரித்தாள். இப்படியெல்லாம் நடந்த மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையே. ஆனாலும் உனக்கு ரொம்ப நினைப்பு தான் என்றாள் சிரிப்பினிடையே. ஆனா நீதானே தூங்கும்போது என் போர்வைக்குள்ள பூனை மாதிரி வந்து நைஸா காலை என் மேல போட்டுப்ப, அதோட சண்டை முடிஞ்சிடும், சுபம் என்று கண் சிமிட்டினாள். அவள் கால் மேல் தன் காலை போட்டவன், அப்படின்னா இப்ப I love you சொல்லு. நீ சொல்லி எவ்வளவோ நாளாச்சு, இன்ஃபேக்ட் வருஷ கணக்கில் ஆச்சு என்றான். ஏன் சொன்னாதானா? அதெல்லாம் முடியாது என்றாள் வேண்டுமென்றே அலட்டிக் கொள்வதாய். நீ சொல்லியே ஆகணும் சுந்தர் வற்புறுத்த, சரி சரி போட்டு புடுங்காத, I love you என்றாள். இந்த மாதிரி பொய்யா இல்லை, முன்னாடியெல்லாம் சொல்லுவியே. நீ சொல்லும்போது உன் பாடி லாங்குவேஜில், உன் குரல்ல, உன் கண்ணில் எல்லாம் காதல் பொங்குமே, அந்த மாதிரி சொல்லு என்றான் ஆசையாய். எல்லாம் பொங்கி வழிஞ்ச வரைக்கும் போரும், இப்போதைக்கு உனக்கு இவ்வளவுதான் என்று சிரித்தவள் சட்டென்று ஏதோ நினைத்தவளாய், ஆமா நீயும் தான் சொல்லவே இல்லையே ஆவலாக கேட்டாள். சில நொடிகள் அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் எக்கி அவள் காதில் I love you Mathini என்றான் மென்மையான குரலில். அவன் சொன்ன விதம், அந்த குரல் டக்கென்று அவள் மனதை முப்பது வருடம் பின்னோக்கி தள்ளியது. சுந்தர் அவனது வீட்டில் ஹால் சோஃபாவில் தன் கையை பிடித்துக்கொண்டு முதன் முதலாக I love you என்று கூறியது நினைவுக்கு வந்தது. அவள் உள்ளத்தில் பொக்கிஷமாக பொதிந்திருந்த அந்த உணர்வு உயிர்த்தது. விவரிக்க முடியாத ஒரு பரிபூரண ஆனந்தம் அவளை ஆக்கிரமித்தது. I love you two கண்ணா என்றாள். அவள் குரல் மாறியிருந்தது. அவன் உள்மனதுக்கு எதுவோ புரிய அவன் உதடு தானாக புன்னகைத்தது. பழைய நினைவுகளில் மூழ்கினார்கள். பத்து நாட்கள் சுற்றிவிட்டு மும்பைக்கு திரும்பினார்கள்.
June two thousand twenty three, Mumbai வீட்டின் பூஜை அறை. ஆழ்ந்த யோசனையாய் இருந்த மாதினி சுந்தரிடம் திரும்பி, நம்ம இந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் வெட்டிங் ஆனிவர்சரியில் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோமா? பொதுவாக எல்லாத்துக்கும். அப்படியே நம்ம காதலுக்கு கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணினவங்களுக்கெல்லாம் ஒரு thank you சொல்லுவோமா என்றாள். சுந்தர் சரி என்பதாய் தலையாட்டினான். உனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, கடவுள்கிட்ட வேண்டிக்கலாமா? ப்ளீஸ் வா என்று பூஜை அறைக்குள் அவன் கைப்பிடித்து அழைத்து சென்றாள். உட்காரு என்று அவனை பார்த்து கையாட்டியவள் தானும் அமர்ந்து கொண்டாள். கண் மூடியவன் வானத்தின் அகண்ட விஸ்தாரத்தை நினைத்து கொண்டே thank you so much for everything என்று ஆழமாய் சுவாசித்தான். அந்த நல்லுணர்வை தன்னுள் நிரப்பிக் கொண்டான். சில நொடிகளுக்கு பின் கண் திறந்தவன் மாதினி கைகளை ஏந்தலாய் வைத்து கண்களை மூடிக்கொண்டு ஆழமாய் வேண்டிக் கொண்டிருப்பதை சில நொடிகள் பார்த்து கொண்டிருந்தான். பிறகு சுவாமி படங்கள் இருக்கும் பக்கம் திரும்பி கை கூப்பி கண் மூடினான். இறைவா, எனது ஆழ்மனது வேண்டுகோள் ஒன்றுதான். எங்கள் ஆயுள் காலத்தை நீ தீர்மானிக்கலாம். எங்கள் இறப்பு நாளையா, அடுத்த வருடமா, இருபது வருடங்கள் கழித்தா என்கிற கவலை இல்லை. ஆனால் whenever it is, தயவு செய்து மாதினியை முதலில் உன்னிடம் கூப்பிட்டுக்கொள். நான் இல்லாத இவ்வுலகில் அவள் தனியாக கஷ்டப்படுவதை, என்னை நினைத்து நினைத்து அழுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. மற்ற விஷயத்தில் உறுதி கொண்டவள்தான் என்றாலும் என் விஷயத்தில் அவள் ஒரு குழந்தை. சுந்தர் இல்லையே என்று அவள் தவிக்கக்கூடாது. முப்பது வருடங்களுக்கு முன்பு காலேஜ் பிஜி பிளாக்கில் அமர்ந்து கொண்டு நான் அன்று சொன்னதுதான் இன்றும் எனக்கு அவளை வானத்திலிருந்து பூமி வரைக்கும் பிடிக்கும். பட்டுப்புடவையும் தலை நிறைய பூவுமாய் என் மடியில்தான் அவள் உயிர் பிரிய வேண்டும். பதிமூன்று நாட்களுக்கு ஈம காரியங்களை நல்லபடியாக முடித்து உன்னிடம் அனுப்பி வைப்பேன். நிம்மதியாக, நிரந்தரமாக. பதினான்காம் நாள் நாங்கள் ஒருவருக்கொருவர் அனுப்பிய நூற்றுக்கணக்கான கடிதங்களையும் கிரீட்டிங் கார்ட்ஸ், கவிதைகளையும் படிப்பேன். ஒவ்வொன்றையும் முழுமையாக மனதார அனுபவித்து படிப்பேன். மனதுக்குள் சிரித்துக் கொள்வேன். கடங்காரி என்று செல்லமாய் திட்டுவேன்.
சில கடிதங்களை படிக்கும் பொழுது கண் கலங்குவேன். எங்கள் காதல் சம்பங்கி கதையை மறுபடியும் முழுவதுமாக கேட்டு ரசிப்பேன். It's like falling in love with you all over again Mathini. அந்த ஃபீலிங்ஸை, அந்த மொமெண்ட்ஸை மறுபடியும் அனுபவிக்கணும் போல ஆசையாக இருக்கு. ஆரம்பத்திலிருந்து உன்னை முதல் முதலாக காலேஜ் welcome பார்ட்டியில் பார்த்தேனே, அந்த நாள்ல இருந்துன்னு சொல்லுவேன். I want to live with you வான்னு ஆசை ஆசையாக கூப்பிடுவேன். மாதினி திரும்ப வரவே மாட்டாள்னு முழுவதுமாக உணர்ந்து கதறி அழுவேன். பதினைந்தாம் நாள் மாதினியின் ஃபோட்டோவை எங்கள் படுக்கையில் அவளது தலையணையில் வைத்து பார்த்து கொண்டே, நான் இல்லாமல் தனியாக கஷ்டப்படுறியா மாதினி, கவலைப்படாதே, இனிமே நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன்னு புன்னகைப்பேன். And I will close my eyes forever. ஒரு சின்ன தட்டில் வைத்திருந்த சம்பங்கி உதிரி பூக்களின் வாசம் ரம்மியமாக பூஜை அறையில் வீசிக்கொண்டிருந்தது. End of epilogue. பின்கதை டு சீசன் டூ. காதல் சம்பங்கி முற்றும்.